இன்றைக்கி ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி புளிக்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதை செய்யறதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு பவுலில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் இதை அரிசி மாவுலேயும் செய்யலாம், இல்லைன்னா புழுங்கரிசியை ஊற வச்சு அரைச்சி கூட செய்யலாம். இதில் கரைச்சி வச்ச புளித்தண்ணியை இப்போ இதை ஆட் பண்ணி கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு புளி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக நல்லா புளிச்ச மோர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இன்னும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கடாயில் நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இதில் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி பிடிக்காமல் இதை நல்லா கிளறி விடுங்க. இதுமாரி கடாயில் ஒட்டாமல் வரும்போது இறக்கிட வேண்டியதுதான். இது செய்கிறது ரொம்பவே சிம்பிள். இது ஒரு பவுலில் ஸ்பூன் போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சூடாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுமாரி குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.